இந்த ஒரு நிமிடம் மூளைக்கு ஒரு அற்புதமான ஊக்கத்தை அளிக்கிறது. உங்கள் நாள் எப்படி தொடங்குகிறது என்பது உங்கள் மூளைக்கு மிகவும் முக்கியம். காலை நேர பழக்கங்கள் உங்கள் நாள் முழுவதும் கவனம் மற்றும் உற்பத்தி திறனை எவ்வாறு பாதிக்கின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உங்கள் மூளையின் முழு சக்தியையும் திறக்க ஒரு புத்திசாலித்தனமான காலை பழக்கத்தை இப்போது பார்க்கலாம். முதலில், நீங்கள் எழுந்தவுடன் உங்கள் மொபைலை தவிர்த்து ஒரு நிமிடம் ஆழ்ந்த சுவாசம் செய்யுங்கள். இந்த ஒரு நிமிடம் உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உங்கள் மூளையை நாள் முழுவதும் வரும் தகவல்களை செயலாக்க தயார்படுத்துகிறது. இதை செய்ய நிதானமாக உட்கார்ந்து உங்கள் மூக்கின் வழியாக மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து பின்னர் வாய் வழியாக மெதுவாக வெளியே விடவும். உங்கள் சுவாசத்தில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். இந்த எளிய பயிற்சி உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் உங்கள் அன்றாட பணிகளுக்கு தேவையான தெளிவான மனநிலையை அளிக்கிறது. இது உங்கள் மூளைக்கு ஒரு சிறிய வெப்பமயமாதல் போன்றது. இது சிறந்த கவனம் மற்றும் முடிவெடுக்கும் திறனுக்கு வழிவகுக்கிறது. இந்த ஒரு நிமிடம் மூளைக்கு ஒரு அற்புதமான ஊக்கத்தை அளிக்கிறது. இது மன அழுத்தத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் செறிவையும் நினைவாற்றலையும் வியக்கத்தக்க வகையில் மேம்படுத்துகிறது. நாள் முழுவதும் அதிக விழிப்புடனும் படைப்பாற்றலுடனும் இருக்க இது உங்களுக்கு உதவும். இந்த பழக்கம் காலப்போக்கில் உங்கள் மூளையின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உங்களை கூர்மையாகவும் மனரீதியாக சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும். இன்றே இந்த ஒரு நிமிட சுவாச பயிற்சியை தொடங்கி உங்கள் வாழ்க்கையில் அது ஏற்படும் வித்தியாசத்தை பாருங்கள். இந்த பழக்கம் உங்கள் நாளை எப்படி மாற்றுகிறது என்பதை கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் பயனுள்ள குறிப்புகளுக்கு லைக் செய்யுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.